ஏங்க நீங்க உங்களால தாங்க கடுப்பேத்திட்டு இருக்காங்க. உங்களால தான் எனக்கு அன்னைக்கு வேலையே போணுச்சு. நான் அதனால உங்க மேல கொலை கோவத்துல இருக்கேன். அண்ணா எங்க அவங்களை ஏத்துனா ஒரு சைடு குடம் இருக்கேன், நடுவில் உட்கார சொல்லுங்க.
ஏய் என்ன நான் சைலண்டா இருக்கேன் நானு.
இது என்ன காரு? இது காரு பஸ் காலெல்லாம் கழுவிட்டு வந்தாங்களா? காலெல்லாம் காட்டுங்க. சரி வாங்க, நீங்க இங்க ஏற வேணாம், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
எது?
இதுல ஏறி உட்காருங்க ரெண்டு பேரும்.
என்னடா பேசுற? நாங்க என்ன மூட்டையா அங்க உட்காரத்துக்கு? டிரைவர் சீட்ல போய் உட்காருப்பா.
ஓ அங்க இருக்கா டிரைவர் சீட்டு?
ஏய் அதே தெரியாத நீ எப்படி ஓட்டு வந்த வண்டிய?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
ஏய் எப்பா மறுபடியும் திறக்க மாட்டேங்குதுப்பா.
உண்மையிலே கேக்குறேன், மனுஷனா நீங்க? மனுஷனாங்க நீங்க? ஹலோ சார், கீழே வந்துட்டேன் சார், சீக்கிரம் வாங்க.
நாங்க சொன்ன வண்டி தானேப்பா?
ஆமா, ஏகே டிராவல்ஸ் தானே?
ஆமா ஆமா.
ஏகே டிராவல்ஸ் தான் புக் பண்ணியிருந்தீங்க. என்ன
என்னங்க
இவங்களா?
இவனா?
ஷோ எப்பா, ஐயோ இவங்கன்னு தெரிஞ்சிருந்தா வண்டியே வந்துரு, நான் வந்திருக்கவே மாட்டேன் இவங்கன்னு தெரிஞ்சிருந்தா.
உன்னை எவன்டா வர சொன்னது?
ஏங்க நீங்க உங்களால தாங்க கடுப்பேத்திட்டு இருக்காங்க. உங்களால தான் எனக்கு அன்னைக்கு வேலையே போணுச்சு. நான் அதனால உங்க மேல கொலை கோவத்துல இருக்கேன்.
ஓ கொழக்க முழக்கவா?
கொலை கோவத்துல இருக்கணும், குழக்க முழக்கம் எங்க கொலக்கட்டை சுட்டு வித்துட்டு இருக்காங்க.
ஏய் என்னப்பா குழக்கத்துல இருக்காங்கிற? நீ வந்து லொல்லு பாட்டு பண்ணாம.
அண்ணா இல்லைண்ணா, அது வேணாம், நான் விடுங்கண்ணா, அந்த பிரச்சனை பேசணும், நான் டிவி பிரச்சனை அது விடுங்கண்ணா. அது
சரி இப்ப என்ன கோயம்புத்தூர் புக் பண்ண வந்திருக்கே இல்லையா?
வந்திருக்கண்ணா, வந்துருக்கண்ணா, உள்ள இறங்கண்ணா, உள்ள இறங்க.
தம்பி ஏறலாமா? ஒழுங்கா போவியா இல்லை வேணும் வம்பிழுத்துட்டு வருவியா?
ஏ ஒழுங்கா தூக்கிட்டு.
அண்ணா எங்க அவங்களை ஏத்துனா ஒரு சைடு குடம் இருக்கேன், நடுவில் உட்கார சொல்லுங்க.
ஏய் என்ன நீ டிரைவ் பண்ண தான் வந்திருக்க, ரொம்ப அதிகமா பேசாத.
அண்ணா அக்கா நீ அண்ணா நீங்க எதா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, அவங்க என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க. ஆ
நீ அன்னைக்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்ட. வீட்டுல இருக்கோம்.
சரி, உங்க பிரச்சனைக்கு நான் வரல, நான் என் வண்டி ஓட்ட வந்திருக்கேன், எனக்கு தெரியாது. நீங்க உள்ள ஏகே டிராவல்ஸ் புக் பண்ணீங்க, நான் வந்துட்டேன், போங்க.
நீ என்னப்பா திறக்க மாட்டேங்குது, பூட்டி வச்சிருக்க?
திறக்க மாட்டேதா?
ஆ
வீட்டுல ஏதாவது பூட்டு சாவி இருந்தா போட்டு திறங்க. ஏங்க பிடிச்ச இதை இழுத்து விடுங்க.
நான் சொன்னேன்ல அப்பவே இவன் இவன் போக்குக்கு போனவன. ஏய் தொற வரமாட்டேங்குதே.
பா
வரமாட்டேதுன்னா என்ன உங்க வீட்டுக்காரா கூப்பிட்டோன்னு வர்றதுக்கா? அவர் அவரு அவரு அப்படிதான் டம்மியா வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நீ ஃபர்ஸ்ட் லாக்கை ஓபன் பண்ணு.
லாக் ஜெயிந்தா ஏன் டோர் இதை திறக்கும் இல்லையா?
பின்ன இது ஓபன் ஆக
அதை திறங்க, அதை திறங்க. அது சிவப்பு கலர்ல கைப்பிடி இருக்குமே, அதை பிடிச்சி திறங்கம்மா.
ஏப்பா கைப்பிடியெல்லாம் தெரியாமையா நாங்கள் காரில் வருவோம்.
என்ன ஏன் எழவு கூட்டுறதுக்காக வந்துடுறாங்க? என் பிரச்சனை ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. என்ன என்ன இருங்க இருங்க வரேன். என்ன நீங்க வந்து நீங்க வந்து கதை சொல்லிட்டு இருக்கீங்க?
வேண்டான்னு நான் சொன்னேனா இல்லையா?
இரு, என்ன நீங்க வேணாம்னு சொன்னீங்க?
நான்
இது வந்து இது என்னது? இது
இப்ப நாங்க திறந்து வரல.
நீங்க திறந்தீங்க, நீ வரல, நீங்க இதை போட்டுட்டு இப்படி இப்படி இப்படி.
இங்கே சாத்து
ஏய்
ஆ ஆ இது என்னது இது?
சாத்து சாத்து சாத்து. என்ன திறக்குது?
நீங்க ரெண்டு பேரும் ஏடா கூடம் பிடிச்சவங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க ஏதாவது விளையாட்டு கட்ட வந்திருக்கீங்களா எனக்கு?
ஏய்
வந்து ஏறுங்க ஃபர்ஸ்ட்.
ஏய் இங்க பாரு, நீ டிரைவிங் பண்ண தான் வந்திருக்க, ரொம்ப அதிகமா பேசாத.
ஆ என்னத்த நாங்க அதிகமா பேசிட்டு நாங்க பார்த்துட்டு போயிட்டோம். நாங்க போய் வண்டியை போய் ஏறுங்க.
சரி ஏற்ப ஏற்ப நீ வண்டியில் ஏ
அந்த அவங்க அவங்கள வந்து அவங்க அந்த பேச வேணாம்னு சொல்லிட்டுங்க. வந்து ஏதாவது பேசிக்கிட்டு எல்லாம் வேலை கொடுக்குறது.
கடுப்பு ஏத்திட்டு நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறனே வந்துடுறாங்க. ஏறுங்கம்மா ஏறுங்கம்மா, அண்ணா ஏறுண்ணா ஏறுண்ணா உள்ள.
ஏ திறக்கலப்பா.
வரமாட்டேங்குதுடா.
என்னண்ணா சொல்றீங்க? இப்ப வரலையா உங்களுக்கு?
அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே.
எங்கப்பா வந்துச்சு?
துறங்கம்மா துறங்கம்மா, அதை பிடிச்சி அதை துறங்க, அதை கிளுங்க.
நான் சொன்னனா இவன் இவன் மென்டல், இவன் எங்கேயோ பிச்சை
எங்கப்பா வருது?
இருங்க, நான் எது என்னங்க இருங்க, என்ன மென்டலு என்ன மென்டலு என்ன மென்டலு இது என்னது இது?
பைத்திய ஆஸ்பத்திரியிலேருந்து வந்துட்டாங்க இவன்.
இப்ப நீங்க நான் உங்களுக்கு திறந்து திறந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா? இதெல்லாம் நம்ம திறந்து திறந்து கொடுத்துட்டு இருக்கேன். நான் நான் டிரைவருக்கு வந்திருக்கேன், இதெல்லாம் திறக்கலையாப்பா? ஆ என்ன திறந்து திறந்து கொடுக்கறதுக்கு நாங்க என்ன முட்டாளா நாங்க?
இந்த வண்டி வேணாம் நமக்கு, நம்ம போகலாமா?
விலங்கா குடும்பத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு விலங்கா குடும்பத்தை வச்சுக்கிட்டு ஏன் குடும்பம்?
நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. விளங்காத குடும்பம். ஏய் என்ன ரொம்ப பேசுற நீ? ஆ இந்த பாரு இவர் இருக்காருன்னு நான் சைலண்டா இருக்கேன் நான்.
இது என்ன காரு? இது காரு பஸ் காலெல்லாம் கழுவிட்டு வந்தாங்களா?
இந்த பாரு என்ன காலை
காலெல்லாம் காட்டுங்க. சரி சாணி கிணி மேய்ச்சிட்டு வந்து காலை காட்டுங்க.
ஏய் காசு கொடுத்தானேப்பா வந்தானே ஓசில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி கேட்கற?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இல்லைங்க காலில் ஏதாவது மிதிச்சுக்கிடுச்சு உங்களுக்கு பரவாயில்லண்ணா, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் விட்டுறேன், உங்களை பாவம் பார்த்து விட்டுறேன்.
ஓ காலில் மச்ச காசு திறக்காதா?
அவங்க காலை காட்ட சொல்லுங்க, நான் எல்லாம் நம்ப மாட்டேன்.
ஓ காலில் ஏதாவது இருந்தால் கதவு
இது என்ன
ஏன்டா காலை கும்பிட போறியா?
திறக்காதா?
காலை கட்டினா இந்தா இந்த காலில் விழுந்து கும்பிட்டுக்கோ, கும்பிட்டுக்கோடா.
அந்த காலை என்னத்தை கும்பிட்டுக்கிறதுக்கா?
இல்லைங்க என்னால்
ஐயோ உங்களை வச்சுக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா. இந்த சரி வாங்க, நீங்க இங்க ஏற வேணாம், இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க, இதுல உட்காந்துக்கங்க ரெண்டு பேரும் வாங்க.
என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியலடா. டிக்கியை காமிக்கிறான். என்ன டிக்கியை காமிக்கிறான்?
இதுல ஏறி உட்காருங்க ரெண்டு பேரும்.
என்னடா பேசுற? நாங்கள் மூட்டையா அங்கே உட்காரத்துக்கு?
என்னண்ணா சொல்றீங்க?
காசு கொடுத்து புக் பண்ண
லக்கேஜே கூட்டு போறவங்க கூட்டு போக மாட்டான் இதுல உட்கார வச்சியா?
பார்த்தீங்களா நம்மளை லக்கேஜ்னு சொல்கிறான்.
என்ன லக்கேஜ் கூட்டு போறியா? டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம்.
டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க.
டிராவல்ஸ் என்ன அன்னைக்கு என் போன் அடிச்சு அந்த வேலையும் கெடுத்து விட்டீங்க, இப்ப இந்த வேலையும் கெடுத்து விட்டுறீங்க. இதே வேலையை வச்சு அன்னைக்கு நான் ஷோரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், அந்த வேலையும் பிடிச்சி கெடுத்துட்டாங்க தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு?
நீ ஒழுங்கா வேலை பண்ணினா உன்னை ஏன்டா எடுக்க போறாங்க?
நீ நீ நிஜமா டிராவல்ஸில் தான் இருக்கிறியா?
ஏ நிஜமா டிராவல்ஸ் இல்ல, நான் வந்து பொய்யா டிராவல்ஸ்ல இருக்கேன். அப்ப இது என்ன கார் என்ன பொம்மை காராதியா?
நீ டிரைவர் மாதிரி பேசலையே.
இதுவியா?
சரி ஏறுங்க ஏறுங்க உள்ள ஏறுங்க, நானே உட்கார வச்சே உங்களை கூட்டு போறேன்.
ஆ உள்ள
நீங்க இந்த வேலைக்கு எனக்கு ஆப்பு வச்சிடாங்க.
நீங்கள் முன்னாடி உக்காந்துக்கோங்க, நான் பின்னாடி உக்காந்துக்கிறேன்.
ஏறு.
வேணும் சொல்கிறான் இவன்.
சீட்டை கொஞ்சம் நகர்த்தி விடுப்பா, உள்ளே ஏற முடியாது.
முன்னாடி நகர்த்தி விடு.
ஏய் அழகு கூட்டுறதுக்கே வந்தீங்க.
நாங்கள் எப்படி யார்
என்ன என்ன டெம்போல ஏத்துற ஆள்லாம் இதுல ஏத்தி விட்டேன். ஏறுங்க உள்ள.
ஆட்டு மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டுறவனை கூப்பிட்டு காரு எல்லாம்.
மாட்டு வண்டி மண்ணாங்கட்டி வண்டிலாம் நானும் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ உன்கிட்ட பேசல, நீ போ, நீ போ.
உங்களை வச்சு நான் மாட்டு வண்டி ஓட்டுற ஆளுன்னு நினைச்சுக்கிறீங்க. நான் மா இதை வச்சு ஓட்டுற ஆள் தான், மனுஷனை வச்சு ஓட்டுற ஆள் தான் நான்.
என்ன ஓட்டுறது?
எப்பா வந்து வண்டியில் இருப்பா.
ஆனா நீ அங்க ஏறுன, பின்னாடி ஏறுனா, இங்க எதுக்குண்ணா நீ வாரா? பின்னாடி ஏறுனா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
நாங்கள் பின்னாடி ஏறலப்பா, நீ முன்னாடி போ.
ஐயோ என்னால நகர முடியாது, நீ முன்னாடியே உட்கார வைங்க.
சரி அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க, போங்க அந்த பக்கம், அந்த இடம் அதுல உட்காருங்க.
எந்த பக்கம்?
ஓ அது டிரைவர், ஓ அங்க இருக்கா டிரைவர் சீட்டு?
அப்பா நீ டிரைவர் சீட்டில் போய் உட்காரப்பா. ஏ அதே தெரியாத நீ எப்படி ஓட்டு வந்த வண்டிய?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
வண்டி
நான் சொன்னேன்ல இவன் இவன் ஒரு போக்கு முக்காடுறாங்க.
இங்கே லைசன்ஸ் காமி. நீ டிரைவர் தானா?
ஏம்மா நம்ம
லைசன்ஸ் ஆர்டிஓ ஆபீசர் வந்திருக்காரு, லைசன்ஸ் கேக்குறேன்.
நம்ம பேக்
அந்த இடத்துக்குலாம்
எங்க எங்கங்க இறங்குறீங்க?
இறங்க
ஏய் நீ முதல்ல ஸ்டார்ட் பண்ண, ஸ்டார்ட் பண்ணி நகர்த்து பாப்போம்.
என்னண்ணா உங்க எழவா இருக்கு உங்களோட?
ஏய், நீ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி ரெண்டு அடி போ, பின்னாடி ரெண்டு அடி போ, அப்புறம் பேச.
என்ன லைசன்ஸா கொடுக்க போறீங்க? முன்னாடி ரெண்டு அடி பின்னாடி ரெண்டு வேணா, நீ அவங்களுக்கு கீழே படுக்க சொல்லுங்க, மேல ஏத்தி காட்டுறேன்.
யோ
ஏய் என்ன
எது
ஏய், அதான எலுமிச்சம்பழமா?
என்ன நான் போற இடத்துல ஏதாவது காவு கொடுத்துட்டு போகணும்ல, அதனால சொல்லிட்டு தூரமா.
அட பக்கி,
என்னண்ணா போறவங்கள ஏதாவது ரொம்ப ஆபத்தா இருக்கும், அதுதான். இப்ப என்ன உள்ள ஏறுறாங்களா இல்லையா?
யார் ஃபர்ஸ்ட் யார நடு கார் கீழே வச்சு சொல்ற?
நீ முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணி பின்னாடி ரெண்டு அடி முன்னாடி ரெண்டு அடி.
நான் என்ன எலுமிச்சை பழமா?
ஆமா, அது ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி இருக்கு, ஏறி குதிச்சாலும் குதிச்சிடும் வண்டி.
கொன்னுடுவேன் உன்னை. உள்ள வந்த சாவடிச்சிருவேன். அன்னைக்கு வாங்கிட்டு போனேன், இது வரைக்கும்
அன்னைக்கு நீங்க அந்த விட்ட வழிதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை. அண்ணா உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு தெரியாது, அது பிரச்சனை எனக்கு வேணாம். கதவு திறந்து உள்ளாங்க, நீங்க இதுக்கு மேல என்கிட்ட பேசக்கூடாது, ரெண்டு பேரும் வாயை திறக்கூடாது.
நீ கரெக்டாக வண்டி ஓட்டுற.
நான் கரெக்டா வண்டி ஓட்டுறேன்.
அதை பாத்தீங்களா? மறுபடியும் வரமாட்டேன்.
ஏய் எப்பா, மறுபடியும் திறக்க மாட்டேங்குதுப்பா.
உண்மையிலே கேக்குறேன், மனுஷனா நீங்க?
எது என்னடா பொசுக்கு மலையாளம் பேசிட்ட?
மனுஷனாங்க நீங்க?
அப்போ நாங்கள் என்ன மாடுங்களா?
என்ன இது? இது என்னது இது? இல்ல நான் கேக்குறேன், இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஏய்,
டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ அங்கே போ, அங்கே போ,
அங்க போகணுமா?
நீ அங்கே போ, டிரைவர் சீட்டுக்கு போ.
உண்மையிலேயே கோயம்புத்தூர் தான் போனா நீங்க
ஏய் நீ என்ன அப்புறம் எனக்கு எனக்கு கோவம் வருது.
ஏமா நீ இங்க இங்க வாங்க, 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 இங்கேயே நில்லுங்க.
என்ன இங்க வாங்க இங்க வாங்க.
தயவு செஞ்சு உங்க காலில் ஏச்சும் உங்களுக்கு வரான், நீங்க வரவே வராங்க, எங்க டிராவல்ஸுக்கு வரவே வராங்க. நீங்க வந்தா வாங்க அண்ணா.
ஏ டிராவல்ஸ் ஒர்க்கணும் நீ யார் சொல்கிறதுக்கு? டிராவல்ஸ்
உங்களை நான் ஒண்ணும் சொல்லல, நீங்க மட்டும் வாங்க, நீங்க மட்டும் வாங்க.
நான் மட்டும் வந்து
அது அவங்க வந்தா நம்ம கதவு திறக்க மாட்டேதியா?
நீ அந்த சைடு போனால் திறக்க மாட்டேங்குதியா, இந்த சைடு தான் திறக்குதியா?
அது வந்து எப்படின்னா எப்படின்னா மோசமானவங்க பக்கத்துல வந்தா கதவு திறக்காது.
அது ஏன் அப்படி?
ஏய் யார இங்க பாரு, எல்லாரும் பாக்குறாங்க, சைலண்டா இரு, இல்லைன்னா அடிச்சு போட்டுருவேன், அடிச்சு போட்டுருவேன்.
ஏமா அப்ப பாக்குறாங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாரும். அது எப்படின்னா அது குடும்பமே லூஸ் மாதிரி.
பேசணும் அவன் எங்க குடும்பத்தையே
அது
ஏய் என்ன
சொல்றான்.
என்னன்னா என்ன
நம்ம குடும்பம்
என்ன?
தேங்காய் எண்ணெய்
நீ கொண்டாட
என்ன தேங்காய்
இல்ல நல்லெண்ணெய்?
கார் சாவியை கொடு, நான் டிராவல்ஸ்ல கொடுத்துக்கிறேன், நீ கார் சாவியை கொடு.
ஆ ஓன் காரு டிராவல்ஸ்ல வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஓன் காரு? என்ன ஓன் காரு?
அவன் அவங்க என்னன்னா அவரு அவரு எனக்கு அந்த ஓனர் மேல செம கடுப்பு அவர் இருக்காரு.
ஓன் காருனா?
சரி ஓனர் மேல
என்னன்னா டெம்போல ஏத்துற மாட்டு வண்டியில ஏத்துறலாம் என்கிட்ட எந்த கார்ல ஏத்த சொல்றாரு.
நீ என்னடா பேசிட்டு இருக்க நீ?
ஏய் என்னடா மரியாதை இல்லாம ஆடு மாடுங்கிற?
என்ன ஆட்டு வண்டி மாட்டு வண்டின்னுகிட்டு?
கார்ல வரத்தானே வந்தோம் நாங்க.
என்ன மனசுல பட்டதை பேசிடுவோம் எனக்கு தெரிஞ்சு.
என் மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன். அதானடா?
நீங்க தை நான் தான் சொல்லிட்டேன் இல்ல, உங்க ரெண்டு பேரும் இங்க வாங்கலாம், இங்க வாங்கலாம், நீங்க வாங்க, இங்க வாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கும்பிடு, அந்த பக்கம் பார்த்து போங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி ட்ரை சைக்கிள் வண்டி அனுப்பி விட சொல்றேன்.
ட்ரை சைக்கிளா?
சரி அந்த சாவியை கொடுத்துட்டு போ.
எதுக்கு?
சாவியை கொடுத்துட்டு போடா.
ஏன் வீட்டு ஓன் வண்டி?
ஓன் வண்டின்னா நாங்கள் டிராவல்ஸுக்கு புக் பண்ணோம்.
போன் அடிச்சு கேட்டீங்க, போன் அடிச்சு கேட்டீங்க.
இப்போ நீ ஓன். ஏய் நீ பாரு, ரொம்ப ஓவரா பேசுற, ஒழுங்கா சாவியை
எங்க இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? போ, உங்கள்ட்ட வந்து நான் சண்டை போட்டுட்டே உட்காந்துக்கிறேன், எனக்கு வேலை வெட்டி கிடையாது. நான் போயிட்டு அடுத்த பிக்கப் பார்க்க வேணாம்.
என்ன பிக்கப் பாக்குறேன்.
உங்க பிக்கப் கேன்சல், உங்க பிக்கப் கேன்சல்.
என்ன நீ என்னடா சொல்றது?
நீங்க உங்க என்ன நான் சொல்லிட்டேன், உங்க ரெண்டு பேரோட நான் யாச்சும் கொடுக்க
ஃபோன் பண்ணு.
ஏ நீ வேண்டாம், நான் கேன்சல் பண்றேன்.
முடியாது. வேணாம் சொல்லுங்க, நீங்க கேன்சல் பண்ணிக்கோங்க. வேணாங்க நான் படுங்க, உங்களை ஒரு ஏத்தி ஏத்திட்டு போறோம்.
என்ன படுத்து
ஓனருக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணு.
வேற அதை விட்டுட்டு அப்படி அது ஏத்துறதுக்கு சம்மதம் இல்லை. இல்ல உங்களை கார் மேல எப்பா காரு மேல எல்லாம் ஏத்த முடியாது.
ரொம்ப பேசுற நீ.
காரை விட்டோம்னா உங்க மேல ஏத்துறான். இதுக்கு மேல உங்க டீலுக்கு
பாத்தியா அவன் லொல்ல பாத்தியா அவனுக்கு?
நான் சொன்னேன்ல இவன்
ஆஹ் லொல்லு பார்த்து முட்டுருங்க. எனக்கு என்கிட்ட வரா எங்க பஞ்சாயத்துக்கு. ஆ போயா நான் பாத்துறேன்.
இனிமே இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்தீங்கன்னா அவளை கொண்ட போட்டுருவேன்.
ஆ இந்த காம்பவுண்டுக்குள்ளையா அப்பா உங்க சகவாசமே வேண்டாம். போயா நான் பாத்துக்கிறேன். ஏ எனக்கு தெரியும், நீ போயா.
நீ போயா முதல்ல.